ஆனது Tiruvallur மாவட்டம் நல்லூர் சுங்கச்சாவடி என்று சொல்வார்கள். செங்குன்றம் அடுத்து இருக்கக்கூடிய பாடியநல்லூர் கடந்து வந்தால் இந்த நல்லூர் சுங்கச்சாவடி வருகிறது. சென்னையிலிருந்து செல்லக்கூடிய ஆந்திரா வரைக்கும் செல்லக்கூடிய அனைத்து வாகனங்களும் இந்த நல்லூர் சுங்கச்சாவடியை கடந்து செல்லக்கூடிய சூழ்நிலை தான் இங்கே இருக்கிறது. அது இந்த நல்லூர் சுங்கச்சாவடியில முழுவதுமாகவே மழைநீர் தேங்கி நிற்கிறது. குளம் போல் காட்சியளிப்பதை நம்மால் காண முடியும். தொடர்ந்து இந்த பகுதிகளில கடந்து செல்லக்கூடிய வாகன ஓட்டிகள் நாள் ஒன்றுக்கு லட்சக்கணக்கான வாகனங்கள் இதை கடந்து செல்ல வருகிறது. ஒரு பிரதான சாலை இது, மிக முக்கிய ஒரு சாலையாக தேசிய நெடுஞ்சாலை. இந்த சாலையிலிருந்து இதை கடந்து தான் கும்மிடிப்பூண்டி, அதனைத் தொடர்ந்து அந்த பகுதிகளில் இருந்து செல்லக்கூடிய வாகன ஓட்டிகள் இதை கடந்து செல்லக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. நம்மால் காண முடியும். லைன் பத்து, லைன் பதினொன்னு, லைன் பன்னெண்டு, பதிமூணு, பதினான்கு இந்த லைன் முழுவதுமே வந்து மழைநீர் தேங்கி நிற்கக்கூடிய காட்சிகள்லாம் வந்து பார்க்க முடிகிறது. இது போன்ற ஒரு சூழல் வந்து இங்க தொடர்ந்து நிலவி கொண்டு வருகிறது. வாகன ஓட்டிகள்லாம் வந்து எந்த அளவுக்கு ஒரு சிரமத்தை சந்திக்கிறார்கள் என்பது நம்ம jaya plus தொலைக்காட்சி நேரடி வாயிலாகவே தற்போது இதை நம்ம காண்பிக்க முடியும். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் இந்த லைன் பத்து இதுல முழுவதுமாக வாகனங்கள் செல்லக்கூடிய இது லைன் எட்டு, லைன் ஒன்பது, லைன் பத்து, இந்த இந்த பத்துல இருந்து தொடர்ந்து செல்ல வேண்டும் என்றால் முழுவதுமாகவே வந்து மழைநீர் வந்து தேங்கி இருக்கக்கூடிய காட்சியெல்லாம் நம்மால் காண முடிகிறது. அவர்களே, அதாவது சுங்கச்சாவடியார்களே வந்து பேரிகார்டுகளை அமைத்து வாகனங்கள் செல்லாத அளவிற்கு பேரிகார்டுகளை வந்து பாதுகாப்புல ஈடுபடுறாங்க. ஆனா ஒரு மிகப்பெரிய சுங்கச்சாவடி, நான் லட்சக்கணக்கான வாகனங்கள் சென்று கொண்டிருக்கிறது. இந்த சுங்கச்சாவடியில இருக்கக்கூடிய பகுதிகளில இங்க இதை கடந்து செல்கிறார்கள் வாகன ஓட்டிகள். இதை கடந்து செல்கிறார்கள் என்றால் இந்த வாகன ஓட்டிகளுக்கு இலவசமாக அனுமதிக்கிறார்களா? இல்லை. ஒவ்வொரு வாகனங்களுக்கும் சுங்க கட்டணம் செலுத்தி தான் இதை கடந்து செல்லக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இந்த சுங்கச்சாவடியில இருக்கக்கூடிய பகுதிகளில சுங்க கட்டணம் செலுத்தினால் மட்டுமே தான் இந்த சுங்கச்சாவடியை கடந்து செல்வதற்கு வாகன ஓட்டிகளுக்கு அனுமதி இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய இந்த நிலையில ஏன் இந்த மழைநீரை அகற்றுவதற்கு இந்த சுங்கச்சாவடி நிறுவனம் வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பது ஒரு கேள்விக்குறி எழுந்திருக்கிறது. அது மட்டுமின்றி கனரக வாகனம் அதிகமாக செல்லக்கூடிய, ஏனென்றால் கும்மிடிப்பூண்டி தொழிற்சாலை, தே சென்னை, இது வந்து சென்னையிலிருந்து தேசிய நெடுஞ்சாலையாக இருக்கக்கூடியது, கொல்கத்தா வரைக்கும் செல்லக்கூடிய இந்த நெடுஞ்சாலை முழுவதுமாகவே வந்து வாகன ஓட்டிகள் அதிகப்படியான கனரக வாகனங்களும் செல்லக்கூடிய ஒரு சாலையாக பார்க்கப்படுகிறது. இது போன்ற பகுதிகளில் தொடர்ந்து இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் தேசிய நெடுஞ்சாலை என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? சுங்க கட்டணம் செலுத்தி செல்லக்கூடிய வாகன ஓட்டிகள் ஆபத்தான முறையில இதை கடந்து செல்ல தான் கட்டாயமாக இருக்கிறதா என்பதே ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இன்னும் வந்து அந்த இருசக்கர வாகனங்கள் செல்லக்கூடிய வழியாக இருக்கிறது. இருசக்கர வாகனங்கள் இருசக்கர வாகன ஓட்டிகள் வந்து செல்லக்கூடிய வழியாக இருக்கிறது. இப்போ நம்மாலே காண முடியும், ஒரு முழங்கால் அளவிற்கு மழைநீர் தேங்கி இருக்கிறது. இந்த முழங்கால் அளவிற்கு மழைநீர் தேங்கி இருந்தால் இவர்களே வந்து ஒரு கயிறை கட்டி இதை வந்து இந்த இந்த லைனு லைன் வந்து பதினொன்று இந்த லைன் வந்து நம்ம பயன்படுத்த முடியாது என்று காமிக்கிறார்கள். அப்படி என்றால் இந்த பகுதியில் ஒரு சுங்கச்சாவடி கட்டணம் செலுத்தப்பட்டு இந்த சுங்கச்சாவடியை கடந்து செல்லக்கூடிய ஒரு சூழல் வந்து தொடர்ந்து உருவாகி கொண்டிருக்கிறது வாகன ஓட்டிகளுக்கு. இன்னும் வந்து நம்ம இதை கடந்து இதை சென்று உள்ளே உள்பகுதிகளுக்கு வந்து செல்லும் பொழுது முழுமை முழுமையாகவே வந்து உள்ள போக போக நம்மளுடைய முழங்கால் கால் பாதத்திலிருந்து முழங்கால் வரைக்கும் முழுமையாக மழைநீர் சூழ்ந்திருக்கக்கூடிய காட்சியெல்லாம் வந்து நம்மால் வந்து காண முடிந்திருக்கிறது. இங்க இருக்கக்கூடிய ஒரு வாகன ஓட்டி நம்முடன் இருக்கிறார். அவரிடம் சில கேள்விகளை முன்வைப்போம். பிரதர், தொடர்ந்து சுங்க கட்டணம் செலுத்தி இந்த பகுதியில கடந்து செல்றீங்க. இது இந்த அளவிற்கு ஒரு மழைநீர் தேங்கி நிற்கிறதை நம்மால் வந்து காண முடிகிறது. இதை நீங்க எப்படி கடந்து செல்லக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகி இருக்கிறது?
ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். வண்டி அங்கேருந்து அந்த அவுட்டர் ரிங் ரோட்லேருந்து இறங்கி வரேன். அங்கேருந்து ஃபுல்லாகவே அங்கேருந்தே தண்ணி நிற்கிது. அவுட்டர் ரிங் ரோடு இறங்குறதுலேருந்து தண்ணி நிற்கிது. இங்கே வந்து டோல்லாம் வசூல் பண்ணுறாங்க. நாலு கேட்டும் வந்து க்ளோஸில் இருக்குது. ரெண்டே ரெண்டு மட்டும் தான் ஓப்பனில் இருக்குது சார். முட்டி அளவுக்கு தண்ணி இருக்குது. அவ்வளோ டிராஃபிக் நிற்குது சார் வண்டி. இதில் தண்ணி பாம்புலாம் வேறு ஓடுது. நான் இப்போ லைவ்லேயே பார்த்தேன், தண்ணி பாம்பு ஓடுது. இந்த காலேஜ் எதிரிலேயே இவ்வளோ தண்ணி தேங்கி நிற்குது. இது நான் மார்னிங்லேருந்து வரேன், இது செகண்ட் டைம் வரேன் காலையிலேருந்து. இப்போ ரெண்டாவது வாட்டி இப்பயும் அதே மாதிரி தான் இருக்குது. இவ்வளோ தண்ணி தேங்கி நிற்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன சொல்கிறதுனே தெரியல. இந்த கவர்மெண்ட்டுக்கு டோல் பே பண்ணுறோம், ரோட் டேக்ஸ் எல்லாமே பே பண்ணிட்டு தான் இருக்கோம். இந்த மெயினான திருப்பதி விஜயவாடாலாம் போகிற ஒரே டோல்கேட் இதுதான். இதுதான் ஒரு வழி கொல்கட்டா ஹைவே இது. இந்த இடத்துலயே வந்து இந்த மாதிரி ப்ராப்ளமாக இருக்குது. இது என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரியல. ரெண்டு லேன் மட்டும் தான் ஓப்பனில் இருக்குது. மீதி நாலு லேனாக க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க சார்.
பிரதர், இப்போ ஒரு உங்களுடைய வாகனத்தை இந்த சுங்கச்சாவடியை கடந்து செல்லக்கூடிய ஒரு சூழல் இருக்கும்போது நீங்க இலவசமா இவங்களை வந்து இங்க சுங்கச்சாவடியை கடந்து செல்லணும்னா உங்க வாகனத்தை விடுவாங்களா என்ற ஒரு கேள்வி ஒரு கேள்விக்குறி இருக்கிறது.
விட மாட்டாங்க. எவ்வளோ ஆர்கியூமெண்ட்டு.
விட மாட்டாங்க. ஆனா இதை நீங்க இது இது வரைக்கும் ஒரு நடவடிக்கை எடுக்காம இருக்கிறீங்களா? இந்த காரிய விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
டோல் பே பண்ணுறோம். டோல் இப்போ நம்ம பைசா கொடுக்கலன்னா விட மாட்டாங்க. இப்போ கஷ்டத்தில் ஃபாஸ்டேக் வந்து சில டைம்ஸில் ஒர்க் ஆகாது, பிளாக் ஆகிடும். அந்த டைமில் நம்ம பே பண்ண முடியலன்னா விடுறாங்களா? விட மாட்டாங்க. ஒரு அஞ்சு பேர் வந்து சண்டை போட்டு எல்லா டோல்லையும் அந்த ப்ராப்ளம்லாம் நடக்க தான் செய்யுது. அதனால என்ன பண்ணுறாங்க இவங்க, டோல் எல்லா டோலும் ஓப்பனில் இருக்கணும். அதில் வந்து அஞ்சு இது வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ரெண்டே ரெண்டு மட்டும் தான் ஓப்பனில் இருக்குது. இது வந்து அவங்க சீக்கிரமாக இது சரி பண்ணணும். சீக்கிரமாக இந்த ரோடை வந்து நல்லா டெவலப் பண்ணி இது பண்ணணும். ரொம்ப பள்ளமாக இருக்குது, முட்டிக்கால அளவுக்கு தண்ணி மேலே நிற்குதுங்க. இது சீக்கிரமாக சரி பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இது போகிற வழி தான் இது. எல்லாருமே ஹைதராபாத்து விஜயவாடா போகிற ஒரே டோல்கேட், டோல் ஒரே ரூட் இது தான். சீக்கிரமாக சரி பண்ணணும்னு நான் கேட்டுக்கொள்வேன். Thank you.
குறிப்பாக அந்த வாகன ஓட்டி சொன்னதே நம்ம நம்மால் காண முடிந்தது சிக்கந்தர். இந்த இரண்டு முறை இதை நான் கடந்து செல்லக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. ஆனால் இதுவரை வந்து இந்த பகுதியில தேங்கி நிற்கக்கூடிய மழைநீரை அகற்றுவதற்கு எந்த ஒரு நடவடிக்கையும் இது எடுக்கவில்லை. அப்படி என்றால் கனரக வாகனங்கள் முழுவதுமாகவே இங்க வந்து காத்திருந்து செல்லக்கூடிய ஒரு சூழல் இருந்தாலும் திடீரென்று ஒரு அவசர ஊர்தி கூட இந்த வழியில செல்வதற்கு கடும் சிரமம் இருக்கிறது. ஏனென்றால் தொடர்ந்து கனரக வாகனங்கள் நிற்கும் போது மழை நீரில் எப்படி ஒரு அவசர ஊர்தி கூட செல்லக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. எனவே இந்த நல்லூர் சுங்கச்சாவடி அருகே இருக்கக்கூடிய இந்த மழைநீரை அகற்றி முழுமையாக இந்த நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் வேண்டும். ஒரு இருசக்கர வாகனங்களுக்கு செல்லக்கூடிய டூ வீலர்ஸ் என்றவுடைய ஒரு வே வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வேவும் வந்து முழுமையாக அந்த வழி முழுவதுமாகவே வந்து அடைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஆட்டோ சென்றாலும் இதுல முழுகி இருக்கிறது. ஒரு இருசக்கர வாகன ஓட்டிகள்லாம் அப்போது அப்படி என்றால் எந்த அளவிற்கு ஒரு இன்னல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது என்பதை நம்மால் வந்து நேரடியாகவே பார்க்க முடிகிறது. சிக்கந்தர், தற்போது நம்ம பார்க்கக்கூடிய இந்த காட்சிகள்லாம் வந்து குளமோ ஏரியோ அல்ல, ஒரு பிரதான சாலை, தேசிய நெடுஞ்சாலை, கொல்கத்தா இணைக்கக்கூடிய ஒரு தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய சுங்கச்சாவடி முழுவதுமாகவே மழைநீர் தேங்கி கொண்டிருக்கிறது. இது போன்ற ஒரு சூழல் இங்க தொடர்ந்து நிலவி கொண்டு வருவதை கண்டித்து இது உடனடியாக வந்து நம்ம அரசு வந்து உரிய நடவடிக்கை எடுக்கணும் என்பதுதான் வாகன ஓட்டிகள் வந்து தொடர்ந்து வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கையாகவும் பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு வாகன ஓட்டிகளும் சுங்க கட்டணம் செலுத்தி செல்லக்கூடிய இந்த சாலையில கழிவு நீருடன் மழைநீர் தேங்கி இருக்கக்கூடிய ஒரு அவல நிலை தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.